ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், ஏன் பன்னெண்டு ராசியில ஏதோ ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க உங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்கறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு யாருக்கு பார்க்கலன்னா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்புகள் பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்குமுங்க, அதுதான் தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குதுங்க. இதை இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோட சொல்ல போறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரக பெயர்ச்சிகள்ங்க. சுக்கிரன், rahu, சனி, சூரியன், bhudhan, செவ்வாய், குரு மற்றும் கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது வந்து ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம்ங்க. வாங்க ஒவ்வொரு ராசிக்கு போவோம். கடக ராசியை பொறுத்தவரை கோபத்தில் பிறந்தவர்கள், அனல்ல பிறந்தவர்கள்ங்க. அனல்னா யார் பிறந்தா? சிவபெருமான் அனல்ல அனல்ல தாங்க உருவானாரு. அந்த அனல் மயமா இருப்பவர்கள் தாங்க கடகராசிக்காரங்க. அவ்வளோ பாராட்டினாலும் சரி, உண்மையினாலும் சரி, அவங்க அனல் தாங்க. நீங்க எவ்வளவு வேணாலும் பாராட்டலாமுங்க. அந்த அளவுக்கு மைண்டுக்கே ஏத்துக்க எடுத்துக்க முடியாதவர்கள் கடகராசிக்காரங்க. நீ பாராட்டுடா, அது இந்த நேரம் பாராட்டுற ஆனா எப்பயுமே பாராட்ட மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, என்னை எப்ப காலவாரி விடுவ கவுத்து விடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கரெக்டா மனக்கணக்கு போடக்கூடியவர்கள் தாங்க கடகராசிக்காரங்க. இந்த காலகட்டம் ஒரு உண்மை சம்பவம் வெளிச்சத்துக்கு வருதுங்க. ஒரு உண்மை தெரிய வருமுங்க. சில மனிதர்களை பற்றி உண்மை முகம் கண்டிப்பா தெரிய வருமுங்க. நீங்களே சாக்காயிடுவீங்க. துரோகியோட இவ்வளவு நாள் இருந்திருக்கேமே, பாவியோட இவ்வளவு நாள் இருந்திருக்கோமே, நம்மளை சிரமப்படுத்தவர்களோடு நமக்கு குழி தோன்றவன் பக்கத்திலேயா இவ்வளவு நாள் இருந்தோம், தெரியாம போச்சப்பா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமுங்க. இது வேதனைங்கிறத விட நம்ம இப்படி ஒண்ணு எடுத்துப்போமே, பாசிட்டிவா ஆண்டவர் நமக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துறார் அப்படின்னா அதுதாங்க உண்மை. நமக்கு என்ன பண்றாரு, வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரம் இதுங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல குரு பகவான் இருந்து சுப காரியத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்த போறாருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியமே நடக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் கறி பூசுற மாதிரி, முகத்துல கறி பூசுற மாதிரி கடவுள் பஞ்சபூத சாட்சியா உங்களுக்கு நல்ல காரியத்தை நடத்துறதுக்கு அவர் பிளான் போட போறாருங்க. அந்த பிளான்ல அப்படியே நீங்க நடந்தா போதுங்க, உங்களை இழுத்தும் படுவாருங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால எதிராளிகள் கெட்டவர்களாகவே இருந்தாலும் இந்த நேரத்துல வாளை சுருட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்திருக்காருங்க சுவாமி. அப்ப எதிராளிகள் எதிரிகள் இவங்க எல்லாம் வாலாட்ட முடியாதுங்க. வாளை நறுக்கிறதுக்கு தான் இப்ப உங்களுடைய நேரம். கடவுளாவே நறுக்கி கொடுத்துருவாருங்க. யார் என்ன பேசினாலும் இப்ப ஓவர்டேக் பண்ணிடுவீங்க, அவனுடைய மைனஸ் தட்டுவீங்க. இப்ப மத்தவங்களுடைய பார்ட்ஸ் எல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் இனிமே பலிக்காதுங்க, பாட்சா எல்லாம் இனிமே பலிக்காதுங்க. அதனால அவங்கள உக்கரமா ஏதாவது வார்த்தைய விட்டுடுவீங்க, அவங்க அதுல அடங்கிடுவாங்க. தைரியமா பேசுங்க. தைரியம் இருக்கிற இடத்துலதான் மகாலட்சுமி இருப்பாங்கங்க. பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க வேணா பாருங்க, கோவில் வாசல்ல சில பேர் பிச்சை எடுப்பாங்க, அம்மா தாயே அப்படின்னு. ஏன் அவங்களுக்கு தைரியம் இருந்தா அவங்க கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க? மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் பாத்திருக்கீங்களா அப்படின்னு வாங்க. அந்த தைரியம் வேணுங்க. தைரியம் இருந்தா லட்சுமி வந்துருவாங்க. நம்ம தைரியம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்? மத்தவட்ட யாசகம் கேட்கணுமுங்க. இப்ப தைரியத்தை கொடுக்கிற நேரம் வர தைரியத்தை மிஸ் பண்ணக்கூடாதுங்க. தைரியமா பேசணுமுங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டுல சுக்கிரன் என்ட்ரி ஆகுறாருங்க. அதனால வில்லங்கமா உங்களுக்கு ஏதாவது யாராவது உங்க குடும்பத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணா பாப்பாங்க. கப்பு சிப்புன்னு இருக்குமுங்க. குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ஆபீஸ்ல இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கட்டும், மத்தவங்க ஏதாவது உங்களை ட்ரிகர் பண்ணிட்டா பண்ண பார்த்தாலே, சூடு ஏத்த பார்த்தாலே சும்மா இருடா, அடங்கி இரு அப்படின்னு எவன் சொல்றானோ அவனை திருப்பி சொல்லிடுங்க. இதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்க இடம் கொடுத்து காதை ஒருத்தன் போன் அடிக்கும் போது கூட போன்ல கூட நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா அப்படின்னா, இப்போ ஒண்ணு நான் பிஸியா இருக்கிறேன் அப்புறமா சொல்லு, இல்லைன்னா இப்படி கேளுங்க, யாரை பத்தி அப்படின்னு கேளுங்க, யாரையாவது பத்தின்னு சொல்லுவான் அப்புறமா கேட்கிறேன்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பா மனசை குழப்புவாங்கங்க. அப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. இவங்க குழம்புறதுல நாம குழம்புவோம்ங்க. இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னா, எட்டுல இருந்து நமக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க தப்பா நியூஸ் சொன்னா அதை நம்ப வச்சிருவாருங்க. வேண்டாம், புரியுதா? இந்த இடமெல்லாம் கொஞ்சம் கவனமாயிருங்க. அது என்னன்னு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு புரிய வச்சிருவாருங்க. சுவாமியே புரிய வைப்பாருங்க. நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாமுங்க. அதனாலதான் தைரியத்தை வர வச்சுக்கணும்னு சொல்லிட்டேங்க. உங்கள்கிட்ட இந்த வாட்டி யாராவது பேசணும்னாலே பயந்துட்டு பேசணும். கடகராசிக்காரங்க கிட்ட நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இப்ப bhudhan உங்களுக்கு வக்கரநிதி ஆகுறாருங்க பிப்ரவரி மாசம் இருபதாம் தேதியில. சோ இப்ப என்னன்னா ஒரு தீவிரமான முயற்சிகள் சக்சஸ் ஆகுமுங்க. உங்க மேல யாராவது ஒரு பழி சுமத்திட்டா கூட, உன்னால அது முடியாதுன்னு சொல்லிட்டா கூட, கோபத்துல அல்ல, என்ன முடியும்டா, என்னெல்லாம் பெரிய விஷயமா, விஷயமே முடியாதா அப்படின்னு முகத்துல கரிய பூசுற மாதிரி நமக்கு கோபம் வந்து அதுல ஒரு வேகம் வருமுங்க. அது மாதிரி இந்த நேரத்துல சனியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. சோ கிரகங்களுடைய பெரிய பலம் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. பல போர்கள்ல சக்சஸ் பண்ண போறீங்க. கடந்த காலத்துல சில போர்களை கண்டு பயந்த நீங்க, வெற்றியை தவற விட்ட நீங்க இப்ப வெற்றி பெற போறீங்க. இப்படி ஒரு அற்புதமான தருணத்தை கொடுக்கறாருங்க சுவாமி. இந்த நேரத்துல நாம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா துர்க்கை அம்மன் கிட்ட துர்க்கையுடைய சகஸ்கர நாம அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்டு ஒரு சுவாலய ஒரு சிவாலயத்துல துர்க்கை சன்னதிக்கு ஒரு வெள்ளிக்கிழமை rahu காலத்துல அபிஷேகத்துக்கு கொடுத்து சகஸ்கரநாம அர்ச்சனைக்கு பதிவு பண்ணி குங்கும அர்ச்சனைய பண்ணுங்க ஒரு வாரம். இன்னொரு வாரம் புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. மூன்றாவது வாரம் மல்லிகைப்பூ வந்து மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க, விராலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விராலி மஞ்சளால அர்ச்சனை பண்ணுங்க. நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு விராலி மஞ்சள் கடுமையான பிரார்த்தனை வச்சுக்கணுங்க. நல்லா கவனிக்கணுங்க. கடுமையான பிரார்த்தனைய மூணு வாரம் துர்க்கை அம்மனுக்கு அந்த ஆயிரத்தி எட்டு சகஸ்கரநாம அர்ச்சனை ஒரு புக் பண்ணி அபிஷேகத்தை கொடுத்து நல்ல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. மூணு வாரம் முடியும் போது அந்த மஞ்சளை எல்லா பெண்களுக்கும் எவ்வளவு பெண்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு பெண்களுக்கு குங்குமத்தை சேர்த்து கொடுங்க. இது வரைக்கும் ஏற்பட்ட எல்லா சோதனைகளும் விலகுமுங்க. உங்க குடும்பத்துல நல்ல காரியம் நடக்குமுங்க. இதை விட ஒரு அற்புதமான தருணத்தை கொடுக்க முடியாதுங்க. கிரகங்களுடைய சேர்க்கையும் கிரகங்களுடைய பார்வையும் கடகத்தை துல்லியமா உயர்த்துற நேரம்ங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க. இதை மட்டும் செய்யுங்க. வீட்டுல குப்பை கூளங்கள் இருந்துன்னா வீட்டுல செல்ல அதை சேர்க்காம அப்பப்ப போட்டு எரிச்சிடுங்க. அது முக்கியமா வீட்டு வாசலுக்கு எதுக்கு எதுவும் எரிக்க கூடாதுங்க. வீட்டு ஓரமாதான் எரிக்கணுமுங்க. அப்படி எரிக்கிறதா இருந்தா இல்லைன்னா குப்பை குளங்கள்ல போய் சேர்த்துடுங்க. சில பேர் வீட்டு வாசல்ல போட்டு எரிச்சிடுறாங்க, அது செய்ய வேண்டாங்க. கடகராசிக்காரர்களுக்கு நெருப்பு விஷயத்துல அசால்ட்டா இருக்காம அலாட்டா இருங்க. எப்பயுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல அருமையான நேரமுங்க. கோபத்தை கோபத்திற்கு அர்த்தம் கிடக்கக்கூடிய நேரமுங்க. இன்னும் சொல்ல போனா மகிஷாசுர மர்தினி ஒரு பாட்டு இருக்குல்லங்க, ஐகிரி நந்தினி, எஸ் அதேதான், அந்த பாட்டை பாடுங்க. இல்லைன்னா உங்க யூடியூப்ல போட்டு டெய்லி ஓட விடுங்க.
மனசும் சாந்தமாகுமுங்க, வாழ்க்கையும் சாந்தமாகுமுங்க. கடகத்து நல்ல திருப்பங்களை கிரகங்கள் கொடுக்குமுங்க. கடகம் எதிர்பார்க்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றும் காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. ராசிக்கு சூரியன், செவ்வாய், bhudhan, சுக்கிரன் பார்வை உள்ளதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மனதில் செய்ய நினைத்த காரியங்களை மறு நிமிடமே செய்து முடிப்பீர்கள். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்குமுங்க. எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டுங்க. வியாபாரிகளுக்கு விற்பனையும் லாபமும் படுஜோரா இருக்குமுங்க. பணியாளர்களின் ஒத்துழைப்பால வேலை பளு மனபாரம் குறையுமுங்க. சில தம்பதிகள் இணைந்து கூட்டு தொழில் முயற்சி செய்யலாமுங்க. அதற்கு தேவையான நிதியும் கிடைப்பதால உற்சாகமாக இருப்பீர்கள். அரசு வேலைக்கான நேர்காணலில் வெற்றி உதவி. கௌரவ பதவிகள் தேடி வருமுங்க. மாமனார் சகோதரர் மூலம் தனவரவு உண்டாகுமுங்க. தந்தை மகன் உறவு பலப்படுமுங்க. தம்பதிகளிடம் புரிதல் அதிகரிக்குமுங்க. திருமணம், குழந்தை, வீடு, வாகன யோகம் போன்ற அனைத்து விதமான பாக்கியங்களும் உண்டாகுமுங்க. அலைச்சல் மிகுதியாகுமுங்க. தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்கறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல விருப்பத்திற்கு மாறா காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமா இருக்குமுங்க. வீண் ஆசைகள் மனதில் தோன்றுமுங்க. கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லதுங்க. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் இருப்பது நன்மையை தருமுங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் தடை ஏற்படலாமுங்க. திட்டமிட்டு செய்வதன் மூலமா சாதகமான பலன் கிடைக்குமுங்க. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாமுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மனதுல பக்தி உண்டாகுமுங்க. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் பேசும்போது கவனம் தேவைங்க. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தருமுங்க. கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்குமுங்க. அரசியல்ல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பா பாடங்களை படிப்பதும் தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதும் நல்லதுங்க. இந்த காலகட்டத்தோட முற்பகுதியில எதிலும் பொறுமையா இருக்க வேண்டிய காலமுங்க. பணவரவை பொறுத்தவரை திருப்திகரமான போக்கே காணப்படுமுங்க. செலவுகளும் அவசியமான செலவுகளாகவே இருக்குமுங்க. சிலருக்கு வெளியூர் பயணமும் அதனால் ஆதாயமும் ஏற்படுமுங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செய்யணுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகை செலவுகளை ஏற்படுத்துவதுடன் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்குமுங்க. அலுவலகத்துல உங்கள் பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்ங்க. அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றம் வேண்டாமுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகுமுங்க. புதிய முதலீடுக்கான பண உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமா நடந்து கொள்ளணுமுங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா punarpoosam நான்காம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பொருளாதாரத்துல சிறப்புகளை காண்பீர்கள். குடும்பத்துல உங்கள் கௌரவத்தை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆடை அணிகலன்களை வாங்கி நீங்க மகிழ்வீங்க. பெரியோர்களோட அன்பு கிடைக்குமுங்க.
மனதில் உற்சாகம் பிறக்குமுங்க. உங்களோட முயற்சிகள் தடைகளை தகர்த்து தாமதமின்றி வெற்றி கிடைக்குமுங்க. விளையாட்டில் சாதனைகளை செய்வீர்கள்ங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பூசம்ங்க. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. மனதுல தெம்பு உண்டாகுமுங்க. மகிழ்ச்சி அதிகரிக்குமுங்க. முயற்சிகள் சாதகமான பலன் தருமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன் தருமுங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரத்து அதிக திருப்தி தருமுங்க. ஆனா எதிர்பார்த்த அளவு இருப்பது கடினமுங்க. குடும்பத்துல வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்குமுங்க. மூன்றாவதா ayilyam நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையும் நீங்க சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுமுங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தருமுங்க. பண வரத்து இருக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. வீண் கவலையை தவிர்ப்பது நல்லதுங்க. எல்லா கஷ்டங்களும் நீங்கி மன அமைதி உண்டாகுமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா நான்கு மற்றும் ஒன்பதுங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாளுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யவுங்க. ஆனத செல்வத்து அரும்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையானவனே அப்படிங்கிற பாடலை நீங்க பாராயணம் செய்யணுங்க. மேலும் உங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆதி பராசக்தியை வணங்கி வருவது எல்லா நன்மைகளையும் தருமுங்க. உங்களுக்கான மனோதிடம் உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.